எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu Scientific Astrology சேனலின் அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்து விட்டது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில நீங்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த பதிவை உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். பொதுவிலே idle mind is devil's workshop என்பார்கள். அதாவது ஒரு மனிதன் என்று பிறந்து விட்டால் ஏதோ ஒரு வேலை இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த வேலை என்பது ஆக்க சிந்தனையோடும் ஆக்கப்பூர்வமான விஷயத்தை தந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி உங்களுடைய நேரத்தை நீங்கள் கட்டமைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். நேரத்தை வீணடிப்பது என்பதே கூடாது. சிலர் சில சூழ்நிலைகளின் காரணமாக ஏதோ ஒரு நேரத்தை வீணடிக்கக்கூடிய அல்லது வேலை என்று வேலையை தேடக்கூடிய வேலையாகவே கூட சிலருக்கு அமைந்து விடுகிறது. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படியெல்லாம் இல்லாமல் வேலை என்பது ஒரு தொழிலதிபர் ஆக்கக்கூடிய அமைப்பு, வேலை தேடக்கூடிய நிலையிலிருந்து வேலை கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு மாற்றக்கூடிய அமைப்பு தொழிலதிபர் அமைப்பு. வேலையே இல்லாமல் இருந்தால் ஒரு வேலை தரக்கூடிய யோகம் வேலை யோகம். ஆகையினால எப்படியோ கை பணம் ஒன்று வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய கிரக நிலைகளை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். எந்தெந்த ராசி எப்படி அற்புதங்களை பெறும் என்பதையும் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேலை சார்ந்த அதிர்ஷ்டம் இருக்கிறது என்றால் முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் மேஷம், சிம்மம், தனுசு. கால நிலை மாறும், ஆனால் நிச்சயமாக ஒரு பதவி உயர்வு, வெளிநாடு சார்ந்த வாய்ப்புகள் எல்லாம் இவர்களுக்கு அருமையாக அமையும். கடகம், மீனம், வேலையிலே அழுத்தம் இருக்கும், பொறுமை தேவை, படபடப்பில்லாமல் செய்யும் போது இருக்கும் வேலையை தற்காத்து வெற்றியை நோக்கிய ஒரு பயணத்தை அமைத்துக் கொள்ளலாம். மகரம், கும்பம், மகரத்தை பொறுத்தவரை சற்று கூடுதல் வாய்ப்பு, கும்பத்தை பொறுத்தவரை பிரச்சனைகள் இல்லாத ஒரு வேலை என்று அமையக்கூடிய ஒரு வாய்ப்பை தரும். ஏனென்றால் ஏழரை சனி கும்பத்திற்கு விடுபடக்கூடிய காலம் இன்னும் இன்னும் இருக்கிறது. ஆனால் மகரத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஏழரை சனியுடைய தாக்கம் இல்லை. மூன்றாம் இடத்து சனியாக திரும்பிய பக்கமெல்லாம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் கடின உழைப்பின் மூலமே வெற்றி பெற வேண்டும். மகரம் கும்பத்திற்கு புதிய துறைகளை ஆராய்ந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு. துலாம் விருச்சிகத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் ஒரு ஸ்டாண்டர்ட் ஜாப் இருக்கிறதா என்று பார்த்துக் கொள்ளுங்கள். நிலைத்தன்மை மாறி மாறி யோசிக்க கூடாது. ஆனால் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் முக்கிய முடிவுகளை சந்திராசிரம நாட்களிலே எடுக்காமல் இருப்பது, உங்களுக்கு நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு ஒத்துவராத நாட்களை தவிர்ப்பது, பணத்தை முதலீடு செய்யும் போது கவனமாய் இருப்பது, பேராசையிலிருந்து முழுவதுமாக விலகி இருப்பது, புதிய வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரும்போது, புதிய தொழில் வாய்ப்பு தெரியும் உங்களை நாடி வரும்போது அதை சட்டென்று பற்றாமல் சற்று ஆராய்ந்து பற்றுவது வெற்றிக்கான வழி. கரியரில தொடர்ந்து பிரச்சனை, பல முயன்றும் தடை என்றிருந்த நிலை என்பது மாறுவதற்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதனை செய்து உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில தசாபுக்திகள் இடம் கொடுக்கிறதா, கிரகங்கள் எப்படி இருக்கிறது, பணம் முதலீடு செய்யலாமா என்பதை பார்த்து நீங்கள் செய்யலாம். நல்ல ஒரு ஜோதிட ஆலோசனை பெறுவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். மேஷ ராசியை பொறுத்தவரை முன்னேற்றம் என்பதற்கும் தலைமை பொறுப்பு உங்களை தேடி வரும், புதிய வாய்ப்புகள் வரும். மாணவர்களாக இருந்தால் கல்வியிலே சிறந்த வாய்ப்புகள் ஏற்பட்டு கல்வியிலே அந்த கவனம் அதிகரிப்பு என்பது இருக்கும். அதன் மூலமாக நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமையும். சனி பகவான் விரயச்சனியாக மேஷத்திற்கு இருந்தாலும் கூட ராகு பதினொன்றிலே இருப்பது, குருவினுடைய நிலை, இவையெல்லாம் பார்க்கும்போது வருடத்தினுடைய மைய பகுதியின் பின்பாக முன்னேற்றம் உண்டு. வருட கடைசியிலே பல சிறப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். ரிஷபராசி என்பர்களே, பதினோராம் இடத்துல சனி, பத்தாம் இடத்துல ராகு ஆகினால் பத்து பதினொன்று என்ற இரண்டு இடங்களிலுமே சனி பகவான் தான் இருக்கிறார். ஒன்று மெல்ல தரும் சனி, இன்னொன்று வேகமாக தரக்கூடிய சனி ராகு என்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஆகையினால் சீரான சிந்தனையோடு செயல்பட்டால் வளர்ச்சி இருக்கும். அந்த வளர்ச்சி, நிதி வளர்ச்சி என்பது மெதுமெதுவாக கட்டமைத்துக் கொண்டீர்கள் என்றால் தங்கி நிற்கும். நூறு சதவீத வெற்றி என்று சொல்லலாம். உச்சம் அடையக்கூடிய குரு ஜூன் பின்னால் குரு தரும் பார்வை பலம் என்பது வெற்றி மிக மிக அற்புத நன்மைகளை செய்யும். மிதுன ராசி அன்பர்களே, மாற்றங்கள் இருக்கும், புதிய வேலைகள் மாறலாமா என்ற எண்ணம் இருக்கும். எதுவானாலும் சற்று அலசி ஆராய்ந்து செய்ய வேண்டும். புதிய தொடர்பு, புதிய திறன் மேம்பாடு மூலமாக வெற்றி என்பது அமைத்துக் கொள்ளக்கூடிய சற்று கூடுதல் முயற்சி என்பது வெற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். கடன் பிரச்சனைகள் என்று இருக்கும். ஆனாலும் கூட வருடம் வளர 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 உங்களுடைய வாழ்க்கையில வேலைக்கான வெற்றி, தனவரவு என்பது உயரும். தொடர் முயற்சி வேண்டும். கடகம் சற்று கூடுதல் சவால்கள் சந்திக்கும். வேலையில அழுத்தம் இருக்கும். ராகு நிற்கக்கூடிய இடம் ராசியிலேயே குரு பகவான் வந்து உச்சம் பெற்றாலும் கூட ஏதோ ஒரு அச்சம் மனதிலே இருக்கும். நல்ல விஷயத்தை நாடி தினந்தோறும் விநாயகர் வழிபாடு செய்து முன்னெடுத்து, அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் நல்லதாகவே முன்னெடுத்து தொடர்ந்து பொறுமையோடு செய்யும் போது நிச்சயமாக குருவினுடைய அந்த பெயர்ச்சி என்பது உங்களுடைய ராசிக்கு வரும்போது ஒரு வளர்ச்சியை தரும், வளர்ச்சிக்கான செலவுகளை தரும், புதிய தொழிலாளி அதிபர் ஆவதற்கு வாய்ப்புகளை தரும். ஏதோ ஒரு தொழிலே அதிபராக வேண்டும் என்றால் பணம், மனம், நேரம் எல்லாம் செலவழியும். ஆகையினாலே செலவு என்பது இருக்கும். ஆனால் பொறுமை தேவை. அகலக்கால் வைக்காதீர்கள். தெரிந்த விஷயத்தில் ஈடுபடுங்கள் அல்லது தெரிந்தவர்களுடைய ஆலோசனை பெறுங்கள். தெரிந்தவர்களை உடன் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வதல்ல, தெரிந்தவர்களுடைய ஆலோசனை பெறுங்கள்.
சிம்ம ராசிக்காரர்களே, உங்களுக்கு வருடம் மெல்ல நகர நகர வெற்றி படி கட்டுவீர்கள். பதவி உயர்வு என்பதற்கான வாய்ப்பு இருக்கும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். வெளியூர் வெளிநாடு வேலை என்பது நிச்சயமாக அமையக்கூடிய அமைப்பு. இருக்கக்கூடிய இடத்திலிருந்து வேறு ஒரு இடத்துல மாற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஆகையினாலே புதிய தொழில் துவங்க வேண்டும் என்றால் அந்த எண்ணத்தை இந்த வருடத்தில் திண்ணமாக கைவிடுவது நல்லது. இருக்கக்கூடிய வேலை, இருக்கக்கூடிய தொழிலை எப்படி சீராக சரியாக செய்வது, அதிலே புதிய வாய்ப்புகள் வெளியூர் வெளிநாட்டிலே வந்தால் செய்யுங்கள். கன்னிராசி என்பர்களே, முன்னேற்றம் என்பது நீங்கள் திட்டமிட்ட உழைப்பினால் நிச்சயமாக பெற வேண்டும். குறிப்பாக ஆராய்ச்சி போன்ற அல்லது ஏதேனும் தெரிந்து சொல்வது, அடுத்தவர்களுக்கு தெரிந்து சொல்வது போன்ற துறை என்றால் வெற்றி. ஜோதிடத்துறை போன்ற விஷயங்களிலே வெற்றி என்பது இருக்கும். துலாம் ராசி என்பர்களே, மிக பெரிதாக அல்லது மிக சிறிதாக ஏதுமில்லாமல் இருக்கக்கூடிய நிலைகளிலே சீராக ஒரு அமைப்பை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சி என்றால் அந்த முயற்சி விடாமுயற்சியாக இருக்கிறது என்றால் அதிலே மிகப்பெரிய வெற்றி காண்பீர்கள். Stabilise your position. ஒரு நிலையில் இருக்கிறீர்கள் என்றால் அந்த நிலையை நிலைப்படுத்தி நல்ல நிலைக்கு மாறுவதற்கான வாய்ப்பை தேடும்போது வெற்றி. வருடத்தினுடைய துவக்கம் முதலேயே வேலையில வெற்றி என்பது துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். உறவுகள், நட்புகள், விஐபி முக்கிய நபர்களுடைய நட்பு, இவையெல்லாம் உங்களுக்கு ஏற்றத்தை தரும். வேலையில பல நன்மைகளை உங்களுக்கு தொடர்ந்து தரும். விருச்சிக ராசி அன்பர்களே, புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய தொழில் வளர்ச்சி, புதிய நிதி ஆதாரங்களை உருவாக்குவது என்று குரு தரக்கூடிய அற்புதம் என்பது வருடத்தினுடைய மத்தியின் மேல் மிக சிறப்பாக இருக்கிறது. சம்பள உயர்வு, நிச்சயமாக வெற்றி முன்னேற்றம் உண்டு. பன்னிரண்டு பதிமூன்று ஆண்டுகள் கழித்து, ஒரு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக மனதிலே இருந்த சந்தோஷம் ஏதோ மூன்றாம் நபரினுடைய குறுக்கீடின் காரணமாக உங்களுக்கு மெல்ல சந்தோஷம் என்பது கழிந்திருக்கும். இப்போது பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து, பதிமூன்று ஆண்டுகள் கழித்து மெல்ல வெற்றியும் நிம்மதியும் எட்டி பார்க்கும் தருணத்தில நல்ல நட்புகள், நல்ல உறவுகளை நாடுங்கள். வெற்றிக்கான வழி என்பது இருக்கும். உங்களுக்கு இறை வழிபாடு என்பது உக்ரதெய்வ பெண் சன்னிதானங்களில் சென்று உங்களுக்காய் வழிபடுங்கள். அடுத்தவர்கட வழிபாடு செய்வது வெற்றியை அழித்துவிடும். தனுசு ராசி என்பர்களே, வெளியூர் வெளிநாடு வாய்ப்பு, புதிய பொறுப்புகள், தொழில் முன்னேற்றம், நவம்பர் முதல் வெற்றிகள் துவங்கும். அப்படி என்றால் நவம்பர் வரை இருக்கக்கூடிய விஷயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று பாருங்கள். மூன்றில் ராகு தரக்கூடிய யோகம், எதையுமே பெரிதாக சிந்திக்கலாம். ஆனால் தொழிலே அதிகமான பணத்தை போட்டுவிட்டு சங்கடங்களை சந்திக்க கூடாது. பேச்சிலே முயற்சியிலே கவனம் என்பது தேவை. உங்களுக்கு என்ன ஆயிரம் விஷயம் தெரிந்திருந்தாலும் என்னால் தனுசுவிற்கு எல்லாம் தெரியும் என்ற அந்த எண்ணம் மனதிற்குள் ஓடும்.
ஆனால் மெதுமெதுவாக வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி வருடத்தை நகர்த்தி வருடத்தினுடைய அந்த கடைசி மூன்று மாதங்களிலே ஒரு நல்ல ஒரு வெற்றிக்கான வாய்ப்பு, வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். இருக்கக்கூடிய நிலையிலிருந்து மாற்று நிலைகளிலே வெற்றிக்கான ஆதாரங்கள் இருக்கும். மகரம் கடின உழைப்பு. மகரத்திற்கே உண்டானது என்ன? உழைப்புத்தான். மகரம் என்பது காலபுருஷத்தின் பத்தாம் இடம். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான், இரண்டாம் இடத்து அதிபதியும் சனி பகவான், மூன்றாம் இடத்திலே இருக்கிறார் சனி பகவான். ஆகையினாலே சனி பகவான் ஒன்று ரெண்டு மூன்று என்று பூரணமாய் வியாபித்திருக்கிறார். நினைப்பதில் திண்ணமாக உழைத்து முயற்சி செய்து நல்லபடியாக பேசி நல்ல உயர்வை நோக்கி நகர்ந்து கைப்பணத்தை பெற முடியும். விடாமுயற்சி உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை தந்துவிடும். கும்ப ராசி அன்பர்களே, புதிய துறை, புதிய தொழில்நுட்பம், புதிய ஆராய்ச்சி, புதுமை, புது வாய்ப்புகள் என்று ஏழரை சனியிலிருந்து விடுபடக்கூடிய காலத்திலே புதிதாக பல தென்படும். இருந்தாலும் கூட நல்ல ஆலோசனையின் பெயரிலே நல்ல ஒரு கன்சல்டன்ட் உங்களுக்கு இருக்க வேண்டும். இதுவரை ஏதேனும் ஒரு பிடியின் கீழ் செயல்பட்ட உங்களுக்கு ஒரு சுதந்திரமாக செயல்படக்கூடிய ஒரு காலம் மெல்ல துவங்கும். வேலையை கெடுத்துக் கொள்ளக்கூடாது, இருக்கக்கூடிய வேலையை. ஆனால் எதிரிகளின் காரணமாக தொழில், வேலை இவற்றிலே ஏற்பட்டிருந்த தடைகள் மெல்ல நீங்கும் அல்லது நீங்க நீக்குவதற்காக நல்ல சாத்வீக முயற்சிகள் எடுப்பது வெற்றியை தரும். தொழில் வேலையிலே வெற்றி, ஆனால் பேச்சிலே கவனம். ராசியில் ராகு தரக்கூடிய அந்த படபடப்பு, தான் என்ற ஆணவம் இவற்றிலிருந்து ராகுவின் மைனஸ் திங்கிங்கிலிருந்து வெளிப்பட்டு ராகு தரக்கூடிய சீரிய சிந்தனையும் உழைப்பையும் பயன்படுத்தி வெற்றிக்கான வாய்ப்பை தேடுங்கள். மிகப்பெரிய வெற்றிகளுக்கான வாய்ப்பு காத்திருக்கிறது. புதிய துறை, புதிய தொழில்நுட்பம், ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்களிலே. மீனராசி என்பர்களே, ஏழரை சனி காலத்திலே இருக்கிறீர்கள். குரு பகவான் சிறந்த உங்களுடைய ராசிநாதன் சிறந்த இடத்திற்கு வருகிறார். வேலையிலே சற்று சவால்கள் இருந்தாலும் கூட குரு பெயர்ச்சிக்கு பின்பாக ஒரு எழுச்சி என்பது உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஒரு வளர்ச்சி என்பது நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல வெற்றிக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். தொழில்துறையில ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். இவை எல்லாமே பெற்றோர், பெரியோர், உற்றார், உறவினர், நண்பர்களுடைய ஆதரவிலே நடக்கும். ராசியில் சனி ஆகையினால் தொடர் முயற்சி ஒன்றே முன்னேற்றத்தை உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலே தரும். ஆகையினால் எல்லாம் வேண்டும் என்று அனுசரித்து செல்லும் போது வெற்றிக்கான வாய்ப்புகளை அதிகமாக தரும். அன்பு நேயர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் பயனடைய இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். ஜோதிட ஆலோசனைக்கு என்னுடைய எண்ணை தந்திருக்கின்றேன். வாட்ஸ்அப்பில் உங்களுடைய விஷயங்களை செய்தி அனுப்புங்கள். கால் செய்தால் எடுக்க முடியவில்லை, நீங்கள் தொடர்பு கொண்டு பேச வேண்டும் என்று நினைக்கும் போது, ஏனென்றால் ஆயிரக்கணக்கான அழைப்புகள், ஆயிரக்கணக்கான செய்திகளுக்கு பதில் தருவது என்பது சற்று வேலை பளுவுக்கு இடையே கூடுதல் வேலையாக இருக்கிறது. இருந்தாலும் கூடிய மட்டும் அனைவருக்கும் நான் பதில் தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். நன்றி.